வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கும் கிடைச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் உங்க கயல்.
நான் உங்க ராமகிருஷ்ணா வந்திருக்கேன்.
இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டேன்னு. baby cartoon channel Tamil சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சரோஜினி சிஸ்டர் இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு வாழ்த்து சொல்றதுக்காகவும் தான் நாங்க வந்திருக்கோம். சரி ராமகிருஷ்ணா, வாழ்த்து சொல்லிடலாமா?
முதல்ல நீ சொல்லு கையில.
சரி ராமகிருஷ்ணா, என்றும் ஆரோக்கியத்துடனும் சகல சௌபாகியங்களுடனும் வாழ வேண்டும் என வாழ்த்துகின்றோம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சரோஜினி சிஸ்டர்.
ஒவ்வொரு நாளும் புதிய நம்பிக்கையையும் ஆனந்தத்தையும் தந்திட இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் Sarojini sister.
Baby cartoon channel Tamil சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சரோஜினி சிஸ்டர். இந்த பர்த்டே நீங்க நல்லா செலிப்ரேட் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும். இன்னைக்கு பொழுது நீங்க எப்பவும் ஹாப்பியா இருக்கணும். இந்த டே உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்க நாங்க வாழ்த்துறோம். அப்புறம் வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் இன்னைக்கு வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல சரோஜினி சிஸ்டருக்கு விஷ் பண்ணுங்க, அவங்களை பிளஸ் பண்ணுங்க. நம்ம எல்லாரோட பிளெஸிங்ஸ் உங்களுக்கு வேணும். அப்புறம் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை வாழ்த்துக்களும் இன்னைக்கு வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு விஷ் பண்ணுங்க.
அப்புறம் வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ், உங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படி எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். இன்னைக்கு வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவும் பரபரப்பாவும் இருக்கும். இதே போல இனி வரும் எபிசோட்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதனால தொடர்ந்து பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோக்கு லைக் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் புதுசா பார்க்குற வியூவர்ஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
அத்தான்,
யார் சொல்ற?
உங்களை தான் அத்தான்.
என்ன நீ அத்தான் கூப்பிடுத?
என்னத்தான், நான் உங்க குழந்தையா இல்லையா? நான் அத்தான் உங்களை கூப்பிடாம வேற யார் கூப்பிடுவா?
என்னென்ன இவ இப்படி பேசுறா? அதான் எனக்கு ஒண்ணும் புரியல கார்த்திக்.
அத்தான், வினோத் எங்க அத்தான்? இங்கதான் அட்மிட் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
யார் சொன்னா?
அத்தை தான் சொன்னாங்க.
ஓ அத்தையா, சரி சரி.
வினோத் எங்க அத்தான்?
அவனுக்கு ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. இப்போ யாரையும் பார்க்க விட மாட்டாங்க.
ஓ அப்படியா, சரி அத்தான். நீங்களும் எதுக்கு வெளியே நிக்கிறீங்க?
நாங்க வெளியே நிக்காம வேற எங்க போவோம்?
வீட்டுக்கு போக வேண்டியதானே? நான் வினோத்தை பாத்துக்கிறேன்.
நாங்க வினோத்தை பாத்துக்கிறோம், நீங்க ஒண்ணும் பார்க்க தேவையில்ல.
என்னத்தான் இப்படி சொல்றீங்க? உரிமைப்பட்டவன் நான் தானே.
உரிமைப்பட்டவளா?
ஆமாத்தான், நான் போயிட்டு வரேன்.
ஏய் உள்ள போக முடியாது.
நான் அங்க போலத்தான், கொஞ்ச நேரம் கழிச்சு வருவேன். அதை ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டீங்களே.
என்ன கார்த்திக் இவ எப்படி சொல்லிட்டு போயிட்டு இருக்கா? என்னன்னு தெரியல. என்ன இவ ஒரு பைத்தியக்காரி. திவ்யா இறந்துட்டாளானே, அதனாலதான் இவ இப்படி பேசுறாளா இருக்கும். ஆமாடா, அதான் உண்மை. அவ பேசின தோரணம் ஒண்ணும் சரியில்லையே. உரிமை கொண்டாடுதா? ஆமா, இவ எப்படி கேஸ வாபஸ் வாங்கியிருப்பா? ஒருவேளை திவ்யா இறந்துட்டேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் கேஸ வாபஸ் வாங்கியிருப்பாளா இருக்கும். யாருடா சொல்லியிருப்பா? அந்த போலீஸ்காரனுக்கு இவளுக்கும் தொடர்பு இருக்கு தானே? அவன் சொல்லியிருக்க மாட்டானா என்ன? அதுக்கு முன்னாடி அவ கேஸ வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டான்னு அப்பா சொன்னாங்களேடா. ஒருவேளை போலீஸ்காரனுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கலாம்ல. ஒருவேளை அவட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்கிள்கிட்ட சொல்லியிருப்பாங்களா இருக்கும். வாய்ப்பு இருக்கு கார்த்திக். யார் ஃபோன் பண்றா?
உன் மாமனார் தான்.
யார் அந்த போலீஸ்காரனா?
ஆமா ஆமா, அவனே தான்.
அவன் எங்க இருந்து எனக்கு மாமனாரானா? அதான் ஆவலையே. சரி அதெல்லாம் போட்டும், அவன் எதுக்கு உனக்கு ஃபோன் பண்றான்?
அவன் ஒரு இம்சை பிடிச்சவன். இரு என்னன்னு கேட்கேன். ஹலோ,
எங்க இருக்க?
ஏன் கேக்குறீங்க?
எங்க இருக்குன்னு கேட்டா எங்க இருக்குன்னு பதில் சொல்லு.
ஏன் சொல்லணும்? நான் எங்கேயும் இருப்பேன்.
ஏய், பொண்ணுன்னு பார்க்க மாட்டேன், ஒழுங்கா பதில் சொல்லு எங்க இருக்கேன்னு.
நான் கதிரை பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன்.
சரி, நீ அங்கே இரு, நானும் வரேன்.
சரி சரி.
சாந்தினி, நீ என்னைய பக்கமா வந்த?
இல்லடா, உன்னைய பார்க்கலாம் நான் வரல. நான் என் வினோத்தை பக்கம் வந்தேன்.
வா வினோத்தா, அவன் எங்க எங்க இருக்கான்?
உன் பக்கத்து ரூம்ல தான் அட்மிட் ஆகி கிடக்கான்.
என்ன சொல்ற?
ஆமாடா, உன் மாமனார் தான் அவனை அடி அடி அடிச்சுட்டான்.
அவன் ஏன் அடிக்கணும்? அவன் என்ன செஞ்சான்?
ம், எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
நானா? நான் என்ன செஞ்சேன்?
ஆமாடா, நீயே தான். என்ன செஞ்ச நான் கேட்க? திவ்யாவை காணோன்னு உன்கிட்ட வந்து கேட்டானுலா?
ஆமா கேட்டானுவன்.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்? எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன்.
அது மட்டும்தான் சொன்னியா?
வேற என்னடி நான் சொல்ல போறேன்?
நான் தான் கடத்தி வச்சிருப்பேன் நீ சொல்லல? அதுவும் நீ என்ன சொல்லியிருக்க? அந்த நூடுல்ஸ் மட்டும் போய் கேளுங்கன்னு சொல்லியிருக்க.
அது தெரியாம என் வாய் ஸ்லிப் ஆகி வந்துட்டு.
எப்படி எப்படி உன் வாய்ஸ் ஸ்லிப் ஆகி நூடுல்ஸ் மட்டும் தான் சொல்ல வருமோ?
அது உனக்குன்னு நான் வச்ச செல்ல பேர் சாந்தினி, நல்லா தானே இருக்கு. உனக்கு அந்த பேரும் சூட் ஆகுது.
வாய முட்றா, நான் அதை தான் கேட்க வந்தேன். அது எப்படி அவளை நான் கடத்தி வச்சிருப்பேன் நீ சொல்லியிருக்க?
நீ தானே அன்னைக்கு சொன்ன உனக்கும் அவனுக்கும் நடுவுல அவன் இடைஞ்சலா இருக்கான்னு. அப்ப அவளை யார் கடத்தி இருக்கணும்? நீ தானே கடத்தி வச்சிருந்திருப்ப.
அடிங்க, உன் மூஞ்சி உடச்சிரும் பாத்துக்க. இன்னும் அதே தான் சொல்றேன். நான் ஏன்டா கடத்தணும் அவளை? நான் அந்த மாதிரிலாம் யோசிக்க கூட இல்லை. அதை தான் கேட்டு என்கிட்ட வந்தானுவன். வந்தவன் நேரம் நான் தான் அவளை கடத்தி வச்சிருப்பேன்னு நினைச்சு என்னைய அவன் அடிச்சிட்டான்.
எவன் உன்னை அடிச்சது சொல்லி சாந்தினி? எவனா இருந்தாலும் பரவாயில்ல, அவன் தலையை நான் ஒரே சிவா சீவிருந்தேன்.
ரொம்ப கொதிக்கிற மாதிரி நடிக்காத. அடிச்சான் ஒண்ணு வேற யாரும் இல்லை, வினோத் தான் என்னை அடிச்சான்.
அப்போ சரி, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
அடப்பாவி, இப்பதான் ஆத்திரப்பட்ட? அவ்வளவுதானே உன் ஆத்திரம்? உன் ஃப்ரெண்டுக்கு அடிபட்டுட்டேன்னு உடனே நீ கொதிச்சதை பார்த்ததும் உண்மையாவே உனக்கு என் மேல பாசம் இருக்குன்னு நான் நினைச்சேன். அப்ப எல்லாம் நடிப்பா?
ஏய் சும்மா இருடி. அவன் அடிச்சதுலதான் நானே இங்க ஹாஸ்பிட்டல்ல கிடக்கேன். இதுல உன்னைய அடிச்சிட்டாலும் அவனை போய் நான் அடிக்கணுமோ? அதெல்லாம் என்னால முடியாது. அப்படியே அவன் உன்னைய கட்டிக்க போறவன் தானே, அதனால அவன் அடிச்சு அடிச்சுட்டு போறான்.
அப்படி விட்டுருவானா நான் அவனே? அதனாலதான் நான் அவனை போலீஸ்ல மாட்டி விட்டேன்.
என்னடி சொல்ற? கட்டிக்க போறவனுக்கு அந்த நிலைமைனா நான் என்னைக்காவது கோவத்துல உன்னைய தெரியாதனமா அடிச்சிட்டோம்னா?
தூக்கு தண்டனை தான்.
அடிப்பாவி, நான் உன் ஃப்ரெண்டுடி.
நீ என் ஃப்ரெண்டா இருக்க, புருஷனா இருக்க, எவனாலும் நான் பார்க்க மாட்டேன். அதான் அவனை பார்க்க தான் நான் வந்தேன். உன் மாமனார் அவனை நல்லா கவனிச்சிருக்கான். உயிர் மட்டும் தான் இருக்கு. அதான் அவனை நான் பார்க்க வந்தேன். அதுக்காக உன்னைய பார்க்க வந்தேன்னு நீ மனப்பால் குடிக்காத. போற வழியில உன்னையும் பார்த்துட்டு நான் கேட்கணும்னு நினைச்சேனே, அதையும் கேட்டுட்டு போலாம்னு தான் வந்தேன். இப்போ உன் மாமனார் வரானா, அவன் தான் என்னைய இருக்க சொல்லியிருக்கான். நான் இருக்கிறதுனால உனக்கு ஒன்றும் டிஸ்டர்பன்ஸா இல்லையே?
அதான் டிஸ்டர்ப் பண்ணிட்டியே.
பார்த்தேன்டா, வரும்போது ஒரு நர்ஸ் கூட பேசிட்டு இருந்தேன்.
ஆமா, எனக்கும் டைம் பாஸ் ஆகணும்ல.
அவளும் அவ ஜோலியெல்லாம் விட்டுட்டு உன்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கா.
என்ன சாந்தினி பேசுற? என் கூட பேசுறதுக்கு பொண்ணுங்கெல்லாம் தவங்க கிடக்காளுவ. நீ என்னன்னா என்னை எப்படி பேசுற?
கர்த்தரே, முடியல.
அவரை ஏன் டிஸ்டர்ப் பண்ற? அவரையாவது வேலை பார்க்க விடு.
உன் அலும்பு தாங்க முடியலடா.
வந்துட்டான் வந்துட்டான்.
யார் வந்துட்டா?
என் மாமனார் தான். யோ மாம்சு, உள்ள வாயா. வெளியே நின்னு பாத்துட்டு இருக்க. யோ என்னையாச்சு உனக்கு? ஏன் ஏன் இவ்வளவு ஆத்திரத்தோட வந்திருக்க? எல்லாம் இவளாலதான்.
நான் என்ன செஞ்சேன்?
பேசாத பேசாத, உன்ன நான் என்ன செய்வேன் தெரியுமா? யோ என்னையா நடந்துச்சு? வந்ததும் வராததுமா அவன் மேல கோபப்பட்டு இருக்க. இவ சொன்னா நான் செஞ்சனே, என்ன எதால அடிச்சுக்கலாம்? இரியா நான் கழட்டி தரேன். ஏ என்ன திமிரா? நானே வைத்திருச்சலோட வந்து நிக்கிறேன்.
என்னாச்சு?
உன்னாலதான்.
அதான் அப்ப வச்சு சொல்றீங்களே, என்னாச்சு
நீதான் அவனோட உள்ள போய் பார்க்க வை பார்க்க வைன்னு சொன்ன.
இப்போ? அதனால என்ன ஆயிட்டு?
அவனுவ அவன போட்டோ எடுத்து ஹியூமன் ரைட்ஸ் அனுப்பிட்டானுவ. இப்போ நான் வேலை இல்லாம சஸ்பென்ஷன்ல வந்து நிக்கிறேன்.
நான் சொன்னேன்னு நீங்க அடிச்சீங்க?
பிறகு
உங்களுக்கு அவன் மேல தனிப்பட்ட விரோதம் இருந்துச்சு, அதை என்ன வச்சு தீர்த்துக்கிட்டீங்க? என்னமோ நான் சொல்லி தான் அடிச்ச மாதிரி பேசுறீங்க.
அடிச்சதெல்லாம் இருக்கட்டும், அவனால எதுக்கு பார்க்க வச்ச? அது உன் தப்பு இல்லையா?
நான் சொல்லிட்டேன், நீங்க பார்க்க வச்சீங்க.
பாயிண்ட் பிடிச்சிட்டா. நீ வாய மூடுறா. ஆ உன்னை இதை சொல்லியா? அவட்ட பேசுறதுக்கு உன்னால முடியல, என்னைய வாய மூட சொல்லு.
நான் சொன்னா உங்களுக்கு எங்க போச்சு புத்தி?
இப்போ இப்படி பேசுற, உன் பேச்ச கேட்டதுனால நீ எப்படினாலும் மாத்தி மாத்தி பேசுவ, அப்படித்தானே?
ஆமா கொடுத்துருக்கோம்ல.
ஓஹோ, எனக்கு இது தேவைதான். இப்போ நான் ரெண்டு மாசம் சஸ்பென்ஷன்ல இருப்பேன். இப்போ நான் என்ன செய்வேன்?
அதுக்கு நான் என்ன செய்யணும்? ரெண்டு மாசம் சம்பளமும் நான் தரணும்னு சொல்றீங்களா?
ஆமா பிறகு உனக்காக தானே நான் வேலை பார்த்து இப்போ வேலை இல்லாம நிக்கிறேன். இப்போ ரெண்டு மாசம் நான் என்ன பண்ணட்டும்?
ஒண்ணு செய்யுங்க, உங்க பொண்ணு சென்னையில தானே இருக்கா, அந்த ரெண்டு மாசத்தை அவ கூட ஸ்டே பண்ணி நாளை கழிச்சிட்டு வாங்க. வெக்கேஷன் நல்லா என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும்.
ஒண்ணு யோ சும்மாரியா, சும்மா சும்மா ஆத்திரப்படுதே. ரெண்டு மாசம் சஸ்பென்ஷனுங்கிற பேர்ல லீவ் கிடைச்சிருக்கேன்னு சந்தோஷப்படாம சும்மா சும்மா கோவப்பட்டுட்டு இருக்க. எந்த போலீஸ்காரங்களுக்கு கிடைக்கும் தீபாவளிக்கு லீவு? உனக்கு அப்படி கிடைச்சிருக்கேன்னு சந்தோஷப்படாம அவன் மேல கோவப்பட்டுட்டு இருக்க. உனக்கு என்னடா தெரியும்? ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல இருந்து அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நான் முழிச்சிட்டு இருந்தேன். இதெல்லாம் அவன் அடிக்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்திருக்கணும். இவன் சொன்னான்னு தானே அடிச்சேன். அவ சொன்னான்னா உனக்கு எங்கேயா கொஞ்சம் புத்தி? ஒரு சின்ன பிள்ளை சொல்லுதான்னு கேட்டு அவனை நீ அடிச்சிருக்கிய, அப்படி பதில் சொல்லதான் செய்யணும்.
யாரா சின்ன பிள்ளை?
நீதான் சாந்தினி.
நான் சின்ன பிள்ளைன்னு என்னை பத்தி தெரியாம நீ பேசிட்டு இருக்க?
ஏ தெரியும்டி, நீ யாரு எப்படின்னு எனக்கு தெரியாதா என்ன? கொஞ்ச நெஞ்ச வேலையை பார்த்துக்காய் வா. அடிக்கின்னு சொல்லிட்டு கேஸையும் வாபஸ் வாங்கிட்டாளே. அங்க எவ்வளவு கொடுத்தாங்க?
அதெல்லாம் ஒண்ணும் கொடுக்கல,
பெருவதுக்கு கேஸை வாபஸ் வாங்கினே?
அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாது
அப்போ நீ வேற டீல் போட்டிருக்க.
அப்படின்னு தான் வச்சுக்கோங்களேன்.
என்கிட்ட சொல்லுவியா?
முடியாது முடியாது. சரி, அந்த திவ்யா கிடைச்சிட்டாளா?
அவ செத்தே போயிட்டா. என்னது, அவ செத்து போயிட்டாளா? ஆமா
என்ன சொல்றீங்க இன்ஸ்பெக்டர்?
ஆமா, அவ செத்து போயிட்டா. அவன் அவளை என்ன செஞ்சானோ தெரியல, ட்ரெயின்ல போய் விழுந்து செத்து போயிட்டா. என்னைய இவ்வளவு அசால்ட்டா சொல்ற? அதுக்காக நான் அழுதுகிட்டேவா சொல்ல முடியும்? ஐயோ, ஒரு பொண்ணு செத்துருக்காயா? டேய், உன்னை பொறுத்தவரை அவ ஒரு பொண்ணு, என்ன பொறுத்தவரை அது ஒரு கேஸ். அந்த கேஸும் முடிவுக்கு வந்தாச்சு.
சரி, எது எப்படியோ சந்தோஷமா இருக்கு.
ஏய் என்னடி நீ, திவ்யா செத்து போயிட்டா சந்தோஷமா இருக்குங்கிற?
என்ன பிறகு எனக்கு சந்தோஷம் தானே?
இருந்தாலும் அது ஒரு உயிரடி.
போடா, ரொம்ப வருத்தமா இருக்கோ?
வருத்தம்னு சொல்ல முடியாது, ஆனா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
கிடைக்கலன்னு கஷ்டமோ?
அப்படிலாம் சொல்ல வரல சாந்தினி. சரி விடு. என்ன பேசிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி கிளம்புங்க.
என்ன கிளம்புங்கன்னு சொல்லுத? நான் கேட்டதுக்கு இன்னும் பதிலே வரலையே.
என்ன கேட்டீங்க?
ரெண்டு மாசம் நான் என்ன செய்வேன்?
என்ன செய்வேன்னு என்கிட்ட கேக்குறீங்க?
நீ தானே சொன்ன எதனால நான் பாத்துக்கிட்டேன்னு. இப்போ நான் சஸ்பென்ஷன்ல இருக்கேன். என்ன சொல்ற அதுக்கு? உன்னால தானே இப்படி இருக்கேன். பாத்துக்கிட்டேன்னு சொன்ன, மேல இடத்துல வந்து பதில் சொல்லுவா, நீ தான் அடிக்க சொன்னேன்னு.
ஓவரா பேசாதீங்க, அதெல்லாம் அனுப்பி வைக்கிறேன் போங்க.
அப்போ சரி, போயிட்டு வரேன்.
கார்த்திக் சொல்லுங்கண்ணே. வீட்டுக்கு கிளம்புடா. நீ வந்து எத்தனை நாள் ஆச்சு? வீட்டுக்கே போகல. அம்மா தேடுவாங்க, வைஃப் தேடுவாங்க. வீட்டுக்கு போடா. வினோத்தை நான் பாத்துக்கிறேன். சரிண்ணே, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன். சரி கார்த்திக். இங்கதான் நிக்கானோளா? அப்ப அவனையும் இங்கதான் அட்மிட் பண்ணிருக்கானோளா? ராஸ்கல்ஸ். என்ன இன்ஸ்பெக்டர், வேலை எப்படி போயிட்டு இருக்கு? நக்கலு. சேச்சே விக்கலு. என் வேலையை காலி பண்ணிட்டு நக்கலாவோட பேசுற? எங்களால அதான் முடிஞ்சது, அதனாலதான் அதை செஞ்சோம். சஸ்பெண்ட் தானே பண்ணிருப்பாங்க, டிஸ்மிஸ் பண்ணிருந்தா நல்லா இருந்திருக்கும். அதை தான் செய்ய மாட்டாங்களே. அவ்வளவு ஆசை என்ன? என்ன முடியாம போச்சே. என் ஃப்ரெண்ட அடிச்சு துன்புறுத்தி ரத்த கலரி ஆக்கி வச்சிருக்கீங்க. சஸ்பென்ஷன்ல ஒரு தண்டனையா? அதுவும் தீபாவளி வேற வருது, என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களை போய் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, டிஸ்மிஸ் பண்ணியிருந்திருக்கணும். ஏய் ஓவரா பேசாத. அப்படிதான் ஏன் பேசுவேன். என்னடா மரியாதை இல்லாம பேசுற? உனக்கு எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? நீ என்ன இப்ப டியூட்டிலயா இருக்க? வேலை காலியாகி வீட்டுக்கு தானே போய்கிட்டு இருக்க. உனக்கு நாங்க எதுக்கு மரியாதை கொடுத்தோம் நீ நினைச்ச? உன் பதவிக்கும் நீ இருந்த இடத்துக்கும் தான். நீ அனாவசியமா உன் சொந்த பகையில மனசுல வச்சுக்கிட்டு என் தம்பி அடிச்சு நொறுக்குவே, நாங்க அதை பார்த்துட்டு இருக்கணுமோ? இவ்வளவாவது செஞ்சு விட்டுருக்கோமே நினைச்சுக்க. ரெண்டு மாசம் சஸ்பென்ஷன்ல தான் இருக்க நீ. ஆனா உன்னைய முழுசா முடிச்சு விட்டுருக்கணும். அதை செய்ய முடியாம போச்சு. அதான் தெரியுமாடா நீங்க தான் ரவுடின்னு தெரியும்ல. பெரிய மோதனே பதவி இருக்குன்னு நினைச்சு மோதனே, அதான்டா அதை காலி பண்ணோம். என்னது டாவா? நான் போட்டிருக்க துணிக்கு கூட மரியாதை கொடுக்காம பேசுற? நீ என்ன துணி போட்டிருந்தாலும் நாங்க அதுக்கு மரியாதை கொடுக்கணுமோ? எங்களை பொறுத்தவரை நீ இன்னைக்கு போலீஸ் வேஷம் போட்டிருக்க, அவ்வளவுதான். நீங்க யாரை பார்க்க வந்த? வினோத்தை பக்கத்துக்கு வரல. அவனை ஏன்டா நான் பார்க்கணும்? அதானே அடிச்சு காயப்படுத்தினது நீ தானே, நீ ஏன் பார்க்க வர போற? அது இல்ல கார்த்திக், அவன் எக்ஸ் மருமகன் இங்கதான் இருக்கான், அவனை தான் பார்க்க வந்திருப்பான். எக்ஸ் மருமகனா? அது யாரோ? அதான் அந்த விளங்காத கதிர். ஓ அவனா? அவனை தான் ஐயாவோட மகளுக்கு மாப்பிள்ளைய பார்த்தது. நாங்க அவ காதலனோட சேர்த்து வச்சிட்டோமா? அந்த வன்மத்தை தான் வினோத் மேல கட்டிட்டான். இந்த பொறுக்கி கூட சேர்த்து வச்சிருந்தா இவனும் சேர்ந்து அழுதுகிட்டு இருந்திருப்பான். அதான் அவன் பொண்ணை நல்லவன் கூட சேர்த்து வச்சிட்டோமேனு இவன் கோவத்துல அலைதான். அவனை பத்தி தெரியாதவனே எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டான் அவனுக்கு. நீ அவனை பத்தி நல்லா தெரிஞ்சவன் தானே, நீ அவனுக்கு பொண்ணு கொடுக்கணும்னு நினைச்ச? என்னடா வாய் ஓவரா பேசுறீங்க? எனக்கு பதவி இல்லைன்னு ஓவரா பேசுறீங்க. பதவி மட்டும் வரட்டும், அப்புறம் உங்களை வச்சுக்கிறேன்டா. கிளம்பு கிளம்பு, அப்புறமா எங்களை வச்சுக்கோ. திமிரு பிடிச்சவனோடா உன திமிரும் படிச்ச திமிருனே. படிச்ச திமிரு தான் இன்னைக்கு நாங்க காட்டியிருக்கோம். ஆனா பண திமிரை நாங்க என்னைக்கு காட்டினது இல்ல. பணத்தை வச்சு நாங்க வெளியே வந்துருவோம் வெளியே வந்துருவோம்னு சொல்லிட்டு நாங்க என்னைக்கு உனக்கு பணம் கொடுத்தோம்? அன்னைக்கு எங்க அப்பா பேர சொன்னதும் நீ தானே என் தம்பியை விட்ட. அன்னைக்கு நீ அப்போ அதை தான் எதிர்பார்த்துருந்துருக்க. எனக்கு தான் அது தெரியாம போச்சு. அதுக்கு தான் எப்போ எப்போன்ட்டு இருந்தியோ. நாங்களே தேவையில்லாம ஒரு பிரச்சனையில மாட்டி இப்போ நீ நினைச்ச மாதிரி உன் பழியெல்லாம் தீர்த்துக்கிட்ட. எங்க கிட்ட இருந்து கிடைக்கலனாலும் மத்தவங்க கிட்ட இருந்து கிடைச்சது தானே உனக்கு. ரொம்ப ஓவரா பேசாத, பிறகு உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதா இருக்கும். உன்னால இப்போ அதை மட்டும் தான் செய்ய முடியும். ஆனா என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்ப? வாய் தகராறுனா போய்யா போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போ. சஸ்பென்ஷன் முடியட்டும், நிரந்தரமா வீட்டுக்கு போறான்னு சொல்றியோ? திமுரு பிடிச்சவனோடா. போயிட்டான். கார்த்திக், நம்ம செஞ்சது வேலை செஞ்சிருக்கு போல. ஆமாண்ணே, எல்லாம் உன் ஐடியா தான்டா. பிறகு என் ஃப்ரெண்ட் அடிச்சா நான் சும்மா விட்டுருவேன் நானே. என்ன போலீஸ்காரனாய் போயிட்டான். அதனால நம்ம அந்த மாதிரி டீல் பண்ண வேண்டியிருக்கு. இல்லைன்னா கதிர்க்கு என்ன நிலைமையோ அந்த மாதிரி செஞ்சிருக்கலாம். அது என்ன கார்த்திக்? சரிண்ணே, அப்ப நான் கிளம்புறேன், பிறகு வரேனே. பரவாயில்ல கார்த்திக், நீ வீட்டுல இரு. வைஃப் வேற ஒத்தியில இருப்பாங்க, அவங்க கிட்ட சொன்னா புரிஞ்சுப்பாங்கண்ணே. சரி கார்த்திக்.
உனக்கு என்னாச்சு?
திவ்யா இறந்துட்டான்னு சொன்ன உடனே எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
நீ கொஞ்சம் கஷ்டப்பட்ட மாதிரி தெரியலையே.
உண்மையை சொல்றேன், எனக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு.
நீ அவ்வளவு நல்லவன் இல்லையே.
இல்ல சாந்தினி, அவ ஒரு உயிர், ரொம்ப நல்ல பொண்ணு. அவன் மேல உயிரா இருந்தாலே ரொம்ப love பண்ணாலே. பிறகு எப்படி
அண்ணா அவன் பக்கத்து ரூம்ல தான் இருக்கான், போய் கேட்டு வரியா?
கேட்கணும் போகணும்.
ஏ என்ன நல்லவன் ஆயிட்ட போல.
நான் எப்பவும் போலதான் இருக்கேன். இருந்தாலும் அவ எனக்கு தெரிஞ்ச பொண்ணாயிட்டா, அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
விட்டு அழுதுருவ போலயே. love பண்ணியா?
இல்ல சாந்தினி, அவன் தான் அவன் மேல உயிரா இருக்கானே, நான் எப்படி love பண்ண முடியும்?
இல்லைன்னா love பண்ணிருப்ப.
பிறகு அவளை யாருக்கு தான் விட மனசு வரும்? அழகா இருந்தா மறுபடியும் மறுபடியும் பார்க்க தானே தோணும். அப்படி இருந்தா அவ ஒரு நாள் அவன் மடியில படுத்தேன்னு சொன்னாங்களா, அப்ப எவ்வளவு அழகா இருந்துச்சு தெரியுமா? காலை ஃபுல்லா அவன் மடியில படுக்கணும்னு தோணுச்சு. அது எனக்கும் கொடுத்து வைக்கல, அந்த முட்டா பையலுக்கும் கொடுத்து வைக்கல. இப்படி கையில கிடைச்ச பழத்தை நழுவ விட்டுட்டான்.
ரொம்ப பேசுறிய நீ.
வருத்தம் தான், ரெண்டும் தான்.
கிடைக்கலன்னு
அவனை பார்த்துட்டு வந்துட்டியா?
இல்ல, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்துச்சு, இனிமே தான் போய் பார்க்கணும்.
சரி சாந்தினி, நீ போய் பாரு. பிறகு போய் நான் அவனுக்கு ஆறுதலா நாலு வார்த்தை பேசுதேன்.
ஓஹோ, நீ அவனோட எதிரிங்கிறதே மறந்துட்டியா?
எதிரிக்கு எதிரி நண்பன் உனக்கு தெரியாது?
ஐயே, வெக்கமா இல்லை எப்படி சொல்றதுக்கு?
என்னடி பேசுற நீ? நீ இப்ப அவனுக்கு கட்டிக்க போற? உனக்கு அவன் புருஷம்னா எனக்கு அவன் நண்பன் தானே.
சமாளிக்கிற
திறமசாலிடினா
சொல்லிக்கிட்டாங்க. சரி நான் கிளம்புறேன்.
போறியா?
நீ தான் என்னைய விடாம வச்சு பேசிட்டு இருப்பியே. எனக்கு அவனை பார்த்துட்டு போகணும், வேலை கிடக்குது.
சரிடி கிளம்பு. நீ போகும்போது அந்த ரிசப்ஷன்ல மீனா நர்ஸ்னு ஒருத்தி உட்காந்துருப்பா, அவளை ஏன் உனக்கு வர சொல்லிட்டு போ.
நான் உன் ஃப்ரெண்டு, மாமா இல்லை.
ஏ, ஃப்ரெண்டுக்காக எந்த உதவி கூட செய்ய மாட்டியா? சும்மா சொல்லிட்டு போ, அதெல்லாம் உடனே வந்துருவா.
சரி சரி,
பேச்சு துணைக்கு ஆள் இல்லையான்னு தான் கேட்டேன்.
தெரியுமே.
அதானே, உனக்கு என்ன பத்தி தெரியாம இருக்குமா? கிளம்பு கிளம்பு.
சரிடா, உடம்பு பார்த்துக்க.
ம், அதெல்லாம் நான் நல்லா பாத்துப்பேன்.
அதானே, உடம்பு சரியானதுக்கு அப்புறமும் இங்கே தானே கிடக்க. கையில் அடிபட்டிருக்குன்னு சொன்னேன், அதுக்கான அறிகுறியே இல்லாம இருக்கேன்.
அதெல்லாம் சரியாயிட்டுடி.
பிறகு ஏன் போகாம இங்கே இருக்கே? டிஸ்சார்ஜ் ஆகி போக வேண்டியதானே?
போக மனசு இல்லாம இருக்கேன்.
சரி கதிர், அப்புறம் உன் இஷ்டம்.
திவ்யா இறந்து போயிட்டாளா? ரொம்ப வருத்தமா இருக்கு. எவ்வளவு ஆசாசியா நிச்சயதார்த்தம்லாம் பண்ணாங்க, என்னாச்சுன்னு தெரியலையே. இவ என்னன்னா அவ இறந்து போனதுக்கு இவ சந்தோஷப்படுதா? என்ன ஜென்மம்னே தெரியல. சரி, அப்புறமா போய் வினோத்திட்ட பேசுவோம்.
அத்தான்
என்னம்மா இந்த சிரிப்புக்கு என்னமா அர்த்தம்?
சும்மாதான் அத்தான்.
கேட்கவே ரொம்ப இன்பமா இருக்குமா நீ அத்தான் அத்தான் சொல்றது. உதத்துக்கு இந்த சிரிப்பு அல்லுது.
Thanks அத்தான். வினோத்துக்கு ட்ரீட்மெண்ட் முடிச்சிட்டா நான் போய் பார்க்கலாமா?
போய் பாருமா.
சரி அத்தான்.
அத்தா அத்தான்னு கூப்பிட்டு எரிச்சலா பண்ணிட்டு இருக்க. அத்தான்னு கூப்பிடாதுன்னு சொன்னா நீ இன்னும் என்னைய வெறுப்பேத்துறதுக்கு அதே தான் சொல்லுவ. அதான் நீயே கூப்பிட்டு கூப்பிட்டு வாய் வலிக்கட்டுமேனு விட்டுட்டேன். சொல்லிட்டு போ. என்ன நாராசமா இருக்குது கேட்கறதுக்கு. எதுக்கு இப்படி சொல்றான்னு கண்டுபிடிக்கணும். பாப்போம். திவ்யா என்னை மாமா மாமான்னு கூப்பிட்டுட்டு இருந்தா இப்போ அவளே இல்லாம போயிட்டா. என் தம்பியோட அவசர புத்தினால எங்க வீட்டு மகாலட்சுமியை இழந்துட்டோம். இனிமே ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. இன்னும் இவன் என்னெல்லாம் பண்ண காத்திருக்கானோ. தம்பியா போயிட்டான், ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
அண்ணன் தம்பி பாசமது சோரம் போனதே.
என்ன கார்த்திக் இதெல்லாம்? சட்டையில எல்லாம் ரத்தம்.
வினோத்த போலீஸ் ரொம்ப அடிச்சிட்டாங்கம்மா.
டேய் அது இருக்கட்டும், உன் சட்டையில ஏன்டா ரத்தக்கரை வந்துச்சு? அவனுக்காக ஃபைட் பண்ணியா என்ன போலீஸ்காரன் கூட?
விளையாட்டு பண்ணது காயத்ரி, இது அந்த மாதிரி நேரம் இல்ல.
பிறகு எந்த மாதிரி நேரம்? எங்க போய் அடி வாங்கிட்டு வந்திருக்க?
அப்பா இவகிட்ட சொல்லலையா? என்னடா சொல்லணும்? என்னப்பா எதுவும் தெரியாத மாதிரி பேசுறீங்க? வினோத் அந்த போலீஸ்காரன் ரொம்ப அடிச்சிட்டான் தானே, அவன் மேல உள்ள ரத்தம் தான் என் மேல பட்டுட்டு.
ஏன் அவனோட அண்ணன் எங்க போயிட்டான்?
மரியாதை பேசு காயத்ரி, என்ன கோவப்படுத்தாத. நான் ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கேன், இதுல நீ வேற.
என்ன டென்ஷன்ல இருக்க? ஃப்ரெண்டு போலீஸ் அடிச்சிட்டாங்கங்கிற டென்ஷனா, இல்ல திவ்யா இறந்து போயிட்டாங்கிற டென்ஷனா?
ரெண்டும் தான்.
என்னடா ஃப்ரெண்ட் அவன்? என்ன ஃப்ரெண்ட் அவன்?
ஏன் அப்படி சொல்ற?
ஒரு பொண்ணை எப்படிடா கை நீட்டி அடிப்பான் அவன்? அவன் ஏன் அடிச்சான் அவளை?
ஏன் அடிச்சான்னு எனக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் அவன் எதுவும் சொல்லல.
அவன் அண்ணன் அடிச்சிருக்கான், அந்த பொண்ணு இப்ப இறந்து போயிட்டா. இழப்பு யாருக்குடா? அந்த பொண்ணோட வீட்டுக்கு தானே?
சும்மா பேசாத காயத்ரி, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி.
அப்போ உனக்கு தெரியும்ல, சொல்லு, இழப்பு யாருக்கு?
நீ சொன்ன மாதிரி திவ்யாவோட இழப்பு அவங்க குடும்பத்துக்கும் தான், அதை விட அதிகமா வினோத்துக்கும் தான்.
அப்புறம் ஏன் அவன் கை நீட்டி அடிச்சான்?
அதெல்லாம் அவங்க பர்சனல், நம்ம என்ன சொல்ல முடியும்? அது எப்படி நாம் கிட்ட கேட்க முடியும்?
சரிடா, அது அவங்க பர்சனல். அந்த பொண்ணு அடிச்சிட்டாங்கிறதுக்காகலாம் அவன் சாவ மாட்டான். அவன் என்ன சொன்னான்?
என்ன காரணம்னு எனக்கு தெரியாது. அவன் என்ன சொன்னான்னு எனக்கு எப்படி தெரியும்?
நீங்க தான் ஒட்டிக்கிட்டே இருப்பீங்களப்பா, உனக்கு தெரியாம இருந்திருக்காதே.
இப்போ என்ன சொல்ல வர?
உன்னை கெட்டிருந்தா அவ சந்தோஷமா தானே இருந்திருப்பா. அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுத்துட்டா அவனை கெட்டணும்னு. இப்ப பாரு, அவ எல்லாமே போயிட்டா.
இப்ப எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்க? அது எல்லாமே முடிஞ்சு போன விஷயம், இனிமே அதை பத்தி பேசாத.
நீ எதுக்காக இத்தனை நாள் வராம அவங்க கூட இருந்து தேடணும்னு எங்களுக்கு தெரியாதாடா?
என்னத்துக்காக தேடினேன்னு சொல்ற?
அதை நான் சொல்லிதான் தெரியணுமா என்ன?
அப்ப அவளை நான் இன்னும் மனசுல வச்சுட்டு தான் தேடினேன்னு சொல்ல வரையும்?
அதானடா உண்மை.
தப்பா கணக்கு போட்டிருக்க. என் ஃப்ரெண்டுக்காக நான் தேடினேன், என் உயிர் நண்பனுக்காக தேடினேன். நான் ஒரு நேரத்துல ஆசைப்பட்டேன் தான், ஆனா இப்போ நான் அவளை ஆசைப்படல. என் ஃப்ரெண்டோட காதலி என்னோட தங்கச்சி. அதனால நீ என்னை பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்கியே, அதை மனசுல இருந்து அழிச்சிரு.
உன் கூட இருந்திருந்தா அவ சந்தோஷமா இருந்திருப்பாளா கார்த்திக்? இப்போ அவளை இழந்திருக்க வேண்டாமே. எனக்கு வாதிப்பா இருக்குடா, அதனால தான் நான் சொல்றேன். இப்போ அவனை பாரு, நல்ல பொண்ணை இழந்துட்டு நிக்கிறான்.
எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
நானா? நான் என்ன செஞ்சேன்?
நீதான் அன்னைக்கு வாய வச்ச. அவன் அந்த பொண்ணோட சந்தோஷமா இருக்கான்னு நீ வாய வச்ச மாதிரியே நல்லா சந்தோஷமா இருக்க இப்போ அவன்.
இப்ப நான் சொன்னதுனால தான் அவன் இறந்து போயிட்டான்னு சொல்றேன்.
ஆமா
யாரோட கண்ணு பட்டுச்சோ அதனால அவன் இறந்து போயிட்டா. என்னையும் சொல்ற?
சரியா சொன்னேன், உண்மையிலே கண்ணுதான் பட்டு போச்சு.
நான் பேசிட்டே இருக்கேன், அவன் பாட்டு போயிட்டே இருக்கான். ஏன் காயத்ரி அவனை வார்த்தையாலே நோக்கடிக்கிற? பாவம் அவன், அவன் ஏற்கனவே தவிச்சிட்டு இருக்கான். மேலும் மேலும் அவனை புண்படுத்தாத.
என்னங்க சாப்பிட்டீங்களா?
ஆமா சார் சாப்பிட்டேன். நீங்க இப்போதான் வந்தீங்களா?
ஆமாங்க.
அந்த பொண்ணு கிடைச்சிட்டாங்களா? அத்தை சொன்னாங்க அந்த பொண்ணு காணாம போயிட்டான்னு.
இனிமே எங்க தேடியும் கிடைக்க மாட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
அவங்க இறந்து போயிட்டாங்க.
என்ன சார் சொல்றீங்க? தேடிட்டு தானே இருந்தீங்க?
ஆமாங்க, தேடிட்டு தான் இருந்தோம், ஆனா அவங்க கிடைக்கல.
நீங்க அழுறீங்களா?
மனசு கஷ்டமா இருக்கு.
அழாதீங்க சார்.
சரிங்க, நான் குளிச்சுட்டு வரேன்.
சரி சார்.
ஐயோ திவ்யா, ஏன் திவ்யா இப்படி பண்ண? நான் ஒரு நிமிஷம் உறைஞ்சு நின்னதுனால எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? ஏன் திவ்யா இப்படி பண்ண? என்னால கத்தி கூட அழ முடியலையே, அதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லாம ஆயிப்போச்சே. அதனாலதான் யாருக்குமே தெரியாம மொட்டை மாடியில உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன். ஏன் திவ்யா இப்படி பண்ண? ஏன் திவ்யா வினோத்தை விட்டுட்டு போகணும்னு நினைச்ச? அவன் பாவம் திவ்யா, உன்னை நினைச்சு அவன் ரொம்ப அழுறான். இது உனக்கு தெரியலையா திவ்யா? எனக்கு தெரியும் அவன் ஏதோ கடுமையான பேச்சு பேசியிருக்கான்னு. அவன் ஏதோ கோவத்துல பேசிட்டான். அதுக்காக நீ இந்த மாதிரி தான் முடிவெடுக்கணுமா? நீயும் அவனை ரொம்ப விரும்பின தானே திவ்யா? அவனை விட்டுட்டு போனு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? ஏன் திவ்யா இப்படி பண்ண? நீ இல்லைன்ன உடனே அவன் பைத்தியக்கார மாதிரி ஆயிட்டானே. என் ஃப்ரெண்ட் அப்படி என்னால பார்க்க முடியல திவ்யா. நான் ஏன் உன் வாழ்க்கைக்குள்ள வந்தேன்? நான் தான் வராம இருந்திருக்கணும். சரி, வந்ததுதான் வந்துட்டேன். அதுக்கப்புறமாவது நான் உன்னை பார்க்காம தானே இருந்தேன். அப்படியே நான் இருந்திருக்க கூடாதா? நீ ஏன் திவ்யா என் கண்ணுல பட்ட? அதனாலதான் இப்படி ஆயிப்போச்சோ. கீழே அக்கா சொன்னா யாரோட கண்ணு பட்டுச்சான்னு. என் கண்ணு தான் பட்டுட்டா. என்ன மன்னிச்சிரு திவ்யா. என்னை பார்க்காம இருந்திருந்தா நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாவது இருந்திருப்பீங்க. இப்போ நான் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு நினைக்கும் போது நான் ஏன் உயிரோட இருக்கேன்னு எனக்கு தோணுது திவ்யா. உன் பேரை சொல்றது கூட எனக்கு உரிமை இருக்கான்னு எனக்கு தெரியல திவ்யா. ஆனா நீ இந்த உலகத்துல இல்லைன்ன உடனே என்னால என் அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல, சத்தம் போட்டு அழ முடியல. இவ்வளவு நேரம் நான் எப்படியோ சமாளிச்சு வந்துட்டேன். என்ன மன்னிச்சிரு திவ்யா. என் ஃப்ரெண்டு என் மேல ரொம்ப பாசம் வச்சுட்டான். அந்த பாசத்துல தான் அவனை அப்படி பேசியிருப்பான். அவனை நீ ஏன் திவ்யா தப்பா நினைச்ச? தெரியாம அவன் பேசிட்டான் அப்படின்னு உன்னால நினைக்க முடியலையா? எனக்கு உரிமைப்பட்டவன் தானே பேசுறான் அப்படின்னு உனக்கு நினைக்க தோணலையா? ஏன் திவ்யா அவசரப்பட்ட? அவன் என்ன பேசினாலும் என்கிட்ட அவன் சொல்லல. ஆனா அவன் ஒண்ணு என்ன பேசியிருப்பான்னு என்னால புரிஞ்சுக்கிட முடியுது. அவனை மன்னிச்சிரு திவ்யா. ஐயோ, அவனை மன்னிக்கிறதுக்கு கூட நீ இல்லையே. நீ இல்லாத வாழ்க்கைய அவன் எப்படி திவ்யா வாழ போறான்? அவனை அம்மா மாதிரி பாத்துக்கிட்டேன்னு அவன் சொன்னானே, அப்படி பாத்துக்கிட்டவனை ஏன் திவ்யா விட்டுட்டு போனேன்? உனக்கு எப்படி திவ்யா மனசு வந்துச்சு? நான் பட்ட வழி போதாதா? அவனுக்கும் ஏன் திவ்யா இந்த வழியை கொடுத்த? ஏன் திவ்யா இப்படி பண்ணுன? சாக போகணும்னு போயிருக்க. உன்னோட அப்பா அம்மா எல்லாம் ஞாபகத்துக்கு வரலையா? உன் தங்கச்சி ஞாபகத்துக்கு வரலையா? எல்லாரும் வினோத்த பேசும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு திவ்யா. இது எல்லாத்துக்கும் காரணம் நானே நினைக்கும் போது எனக்கு உயிரோடையே இருக்க பிடிக்கல திவ்யா. நான் யார்கிட்ட சொல்ல முடியும்? நான் இப்போ தனியா புலம்பிட்டு இருக்கேன். என்ன மன்னிச்சிரு திவ்யா. என் ஃப்ரெண்டை மன்னிச்சிரு திவ்யா. அவன் ரொம்ப நல்லவன். என் மேல அவன் ரொம்ப பாசம் வச்சுட்டான். அதான் உன்னை அடிச்சுட்டான். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல திவ்யா. அவன் இருந்த நிலைமையை நீ கூட இருந்து பார்க்கல. பார்த்திருந்தா நீ துடிச்சு போயிருந்திருப்ப. எங்களால அவனை அப்படி பார்க்க முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு திவ்யா. அன்னைக்கு கடைசியா உன்னை நான் கோயில்ல பார்த்தேன். அப்போவே அவன் போன்ல ஒரு வார்த்தை உன்னை தேடுறாங்கன்னு சொல்லியிருந்தா. உடனே உன்னை வந்து நான் தடுத்து நிப்பாட்டியிருப்பேனே. ஆனா நீ என்ன பார்த்துட்ட, அதனாலதானே நீ போயிட்ட. எனக்கு இது தெரியாம போச்சு திவ்யா. உடனே நீ அங்கதான் எங்கேயாவது இருப்பேன்னு நினைச்சேன். கோயிலுக்கு வெளியில வந்து சர்ச் பண்ணணும்னு நினைக்காம விட்டுட்டேனே. பைத்தியக்கார மாதிரி கோயில்ல தானே சர்ச் பண்ணேன். தப்பு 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 பண்ணிட்டேன். கடைசியா நானாவது உன்னைய பார்த்தேன். ஆனா என் ஃப்ரெண்டுக்கு அந்த பாக்கியமும் கிடைக்கல. நான் உன்னை பார்த்ததே தப்புன்னு நினைக்க வச்சுட்டே திவ்யா. வாழ்நாள் ஃபுல்லா நான் அதே நினைச்சு நினைச்சு செத்துட்டு இருப்பேனே.
உன் கூட நான் அதிகமா பேசினது இல்ல. ஆன்ட்டி சொன்ன மாதிரி நீ ரெண்டு நிமிஷம் தான் பேசுவ. ஆனா அதே என்னால மறக்க முடியாம இவ்வளவுக்குள்ள நான் ஆசையை வளர்த்துக்கிட்டேன். ஆனா என் ஃப்ரெண்டு உன் கூட எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பான். அவனை விட்டுட்டு போனேன்னு உனக்கு எப்படி திவ்யா மனசு வந்துச்சு? அவன் எப்படி திவ்யா உன்னை மறப்பான்? அவன் எப்படி திவ்யா உன்னை பொய்யா காதலிச்சிருப்பான்? ரெண்டு நிமிஷம் தான் உன் கூட பேசியிருக்கேன். ஆனா நானே உன்னை உண்மையா காதலிக்கும் போது என் ஃப்ரெண்டு உன்னை மனசுல சுமந்திருக்கான். உனக்காக அவன் எத்தனையோ வலி வேதனை அனுபவிச்சிருக்கான். உன் கூட அவன் பழகியிருக்கான். உன் கூடவே தான் இருந்திருக்கான். அப்போ எப்படி உன்னை அவன் உண்மையா காதலிக்கலன்னு நீ நினைச்ச? ஏன் திவ்யா நீ எப்படி லெட்டர்ல எழுதுன? இப்போ எல்லாருமே அவனை வெறுப்பாங்க. அவன் ஏதோ கோவத்துல பேசிட்டான்னு உன்னால நினைக்க முடியலையா? பாவம் திவ்யா வினோத் பிச்சைக்கார மாதிரி உங்க வீட்டு வாசல்ல வந்து உட்காந்துருந்தானே. உங்க அம்மா பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அவன் மனசு வெந்துட்டு இருந்திருப்பானே. ஏன் திவ்யா அவனுக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருப்பானே? அவன் நீ இல்லாம இனிமே எப்படி இருப்பான் திவ்யா? இப்ப வேணா இருக்க விரும்பலன்னு தான் சொல்றான். என் ஃப்ரெண்ட் இப்படி கஷ்டப்பட்டதை நான் பார்த்ததே இல்ல. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை அவன் போலீஸ்ல அடி வாங்கியிருக்கான்னு சொன்னான். அப்ப நான் கூட இருந்து பார்க்கல. ஆனா எனக்கு விஷயம் கேட்டு எனக்கு வலிச்சுது. அப்பவே நான் வந்திருந்திருக்கணும். எல்லா விஷயமும் எனக்கும் தெரிஞ்சிருந்திருக்கும். இவ்வளவு பிரச்சனையும் ஆயிருக்காது. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். இப்ப நான் கூட இருந்து பாக்குறேன். ரொம்ப கொடூரமா இருக்கு. என் ஃப்ரெண்டு ஏற்கனவே மனசு நொந்து இருக்கும் போது போலீஸ்காரன் இன்னும் அடிச்சு அவனை காயப்படுத்திட்டான். ஆனா வினோத் அவனை அடிக்கும் போது கூட கத்தலன்னு சொன்னான். அப்ப அவன் மனசுல எவ்வளவு வலியோட இருந்திருந்திருப்பான். அதனாலதான் அவனுக்கு இந்த வலி தெரியாம இருந்திருக்கு. பாவம் வினோத் ரொம்ப கஷ்டப்படுறான்.
இன்று நேற்று நாளையாவும் கொண்டு போகும் காதலே.